முருகன் கோவிலில் வழிபாடு செய்தேன். 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை நான் போனது எனக்கு நினைவிருக்கிறது. அப்போது நான் மதுரையிலே தடய அறிவியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்த காலம். மீண்டும் அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் எனக்கு எழுந்தது. சென்றேன். வெளியே வாசலுக்கு வந்தபோது ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது நானாக வாங்கி எடுத்தேன். அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன். அப்போது நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீறு பார்த்து துடைக்கவில்லை. நெற்றியிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல். புணர்வு கொண்டவர்களின் கைகளில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் சிக்கி இருக்கின்றன என்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாளேடுகளில் பக்கம் பக்கமாக வண்ண வண்ணமாக 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் என்று அவர்களே ஒரு கணக்கு போட்டு மதுரையிலே நடைபெற்ற மோடி பக்தர்களின் மாநாடு, முருக பக்தர்கள் என்கிற பெயரில் கூடிய மோடி பக்தர்களின் மாநாடு, தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பிஜேபி RSS காரர்களை கொண்டு வந்து குவித்து இது ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்களின் மாநாடு, இந்துக்களின் மாநாடு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளேடுகள் மட்டுமின்றி சமூக ஊடகங்களும் சேட்டலைட் தொலைக்காட்சிகளும் இதற்கு மிகப்பெரிய அளவிலே முக்கியத்துவம் கொடுத்து தொடங்குவதற்கு முன்பே பூதாகரப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிற போதே அதனை எந்த அளவுக்கு ஊதி பெருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊதி பெருக்கி பூத கண்ணாடியால் பிரம்மாண்டமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பேரணிக்கு உள்ளே ஏதோ ஒரு பக்கத்தில் 3 கால செய்தி, அவ்வளவுதான். மேடையில் நான் நின்ற ஒரே ஒரு படம், மக்கள் திரளை ஒரு படமாக கூட எடுத்து போட அவர்களுக்கு மனம் வரவில்லை. அப்படிப்பட்ட காழ்ப்புணர்வு கொண்டவர்களின் கைகளில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் சிக்கி இருக்கின்றன என்பதை பார்க்க முடிகிறது.
நேத்து திருப்பரங்குன்றத்தில் அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார், இன்னைக்கு எம்பியா இருக்கார், ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர். கோவில்ல சாமி கும்பிட்டு வர்றார் 4 நாட்களுக்கு முன்பு. ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் 2026 தேர்தலில் வருவாங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க, அன்னைக்கு நம்மை பற்றி நன்றாக சொல்லுவாங்க. அதை எல்லாம் நம்ம உணர்ந்துக்கணும். இந்துக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் யாருக்கும் எதிரி இல்லை. நம்மை எதிரியாக நினைப்பவர்களுக்கு நாம் எதிரி என்பதிலே மிக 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 தெளிவாக இருக்க வேண்டும். ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள்.
இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும், கூம்பு மாதிரி இருக்கும்னு அசிங்கப்படுத்துறாங்க. இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும். என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. அன்பு சொந்தங்களே.